ஆமாமா.
சரிதான்.
அப்படி என்று சொல்லி அதாவது பாடிக்கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களை ஆக்கப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்பு அண்ணன் நமக்கு 100 ரூபாய், 100 லட்சம், 100 கோடி ரூபாய் அள்ளி பணம் தந்திருக்கின்றார்கள்.
சொல்லி சொல்லி ஆமா.
அவர்கள் யார் என்று பார்த்தால்
யாரு?
கே முருகன் கே முருகன் குரும்பலாபேரி அவர்கள் நமக்கு 100 ரூபாய், 100 லட்சம், 100 கோடி ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
சரி. ஆமா.
அவர்கள் செய்து வரக்கூடிய தொழிலும் அவர்கள் பிள்ளைகள் படித்து வரக்கூடிய படிப்பும் தேவி ஸ்ரீ முத்தாரம்மனுடைய திருவருளாலும் மாரியம்மனுடைய திருவருளாலும் சகல தெய்வங்களுடைய திருவருளாலும் அனைத்து செல்வ வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்திக் கொண்டு
சரி. ஆமா. மாறி. சரி.
சரிதான்.
மீண்டும் கதை போக்கிலே வருகின்றோம்.
அன்பளிப்பு கொடுக்கிற மனசு அண்ணனுக்கு நிறையவே இருக்கு.
ஆமாப்பா.
அதனாலதான் வில்லிசை கலைஞர்களை பாராட்டி ஏதாவது கொடுத்தால் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பா பாடுவாங்க நினைச்சு
ஆமா.
அப்படி என்று சொல்லி நமக்கு 100 லட்சம் ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள்.
சரி.
அது 100 கோடியாக ஏற்றுக்கொண்டு அண்ணனும் அவர்கள் குடும்பத்தார்களும் அவர்கள் செய்து வருகிற தொழிலும் என் தாயார் மாரியம்மன் என் அப்பன் சுடலைமாட சுவாமியுடைய அருள் பெற்று வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று அப்படியே கதையிலே வருகிறோம்.
ஆமாப்பா. சரி. ஆமாப்பா. சரி. சரி.
இப்படி
ஆமாப்பா.
ஆமா.
அந்த மகிடாசுர மன்னனை பார்த்து நாரதர் சொல்கிறார், டே மகிடா, உனக்கு நல்லபடியாக அரசாட்சி செய்வதை விட திமிரா?
சரி.
எதற்கு
நாரதரே, தங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் சிரிப்பு சிரிப்பாக வருகின்றது.
ஏன்?
அதாவது என்னுடைய கையில் என்ன இருக்கின்றது?
கையில் என்ன இருக்கு?
செங்கோல் இருக்கின்றது அல்லவா?
ஆமா.
செங்கல்.
ஆமா. இந்த செங்கோலுக்கு வேலை வரும் என்று நினைக்கின்றேன். தங்கள் என்னை எப்படி அழைத்தீர்கள்?
டேன்னு அழைத்தேன்.
டே என்று அழைத்தீர்கள்.
ஆமா.
மூ உலகையும் கட்டி அரசாட்சி புரிந்து வருகின்றேன் ஒரு கைக்குள்ளாக அடக்கி.
ஆமா.
நீர் என்னை பார்த்து வாடா போடா என்று சொல்லி மரியாதை இல்லாமல் பேசுகின்றீர்கள்.
ஆம்பளைய டேன்னு தானே கூப்பிடுவாங்க, பொம்பளைய டீன்னு கூப்பிடுவாங்க.
நாரதரே, வார்த்தை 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 சகல வார்த்தையும் சரியாக இருக்க வேண்டும்.
ஏ மகிடா, நீதான் பெரியவன் என்று சொல்லி மனதுக்குள்ளே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஒரு துளி அளவு கூட கிடையாது நினைக்கிறது தவறு.
கண்டிப்பாக.
உன்னை விடவும் மேலான ஒருவர் இருக்கிறார், உனக்கு தெரியுமா?
என்னை விட மேலாக அரசாட்சி புரிவதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கின்றார்கள்?
அவருக்கு படைக்க தெரியும், காக்க தெரியும், அளக்க தெரியும். உனக்கு என்னடா தெரியும்?
அடேங்கப்பா, அழைக்க தெரியும், காக்க தெரியும், அழைக்க தெரியும் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா?
உனக்கு இவர்களை பிடித்து கொடுமைதான் படுத்த தெரியும், அதை விட்டால் உனக்கு வேறு எதுவும் தெரியாது.
அப்படி என்று சொல்.
உன்னை விட சிறந்தவர் அந்த ஆதி கரிகலனாகிய சிவபெருமான்.
அடேங்கப்பா நாரதரே, அதாவது என்னை விடவும் மேலாட்சி புரிய வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமான் சிவபெருமான் என்று சொல்லுகிறீர்கள்.
என்ன? ஆமா.
நல்லது இருக்கட்டும். சிவபெருமானை போல் நான் ஆட்சி புரிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அப்படி வா வழிக்கு. இத பாரு, சிவபெருமானை போல நீ ஆட்சி செய்ய வேண்டுமானால் ஆனால் அவருடைய மைத்துனர் இருக்கிறார் அல்லவா நாராயண பெருமாள்,
என்னப்பா? வேண்டும் என்று சொன்னால் அதாவது ஐந்தாம் கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றார் அல்லவா பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
அவரிடத்திலே ஒரே ஒரு வரம் மட்டும் வாங்கினால் போதும்.
எங்கப்பா?
அவர் என்ன, அவரை விட மேல இருந்து ஆட்சி புரியலாம்.
நாரதரே, சிவபெருமானிடத்தில் வரம் வாங்கி எனக்கு என் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஒரு கேடா இதோ வாங்கிவிட்டு வருகின்றேன்.
என்ன? அப்படி என்று
நாரத மாமனை கலகத்தை முட்டிவிட்டு நாரதர் அப்படியே சென்று விட்டார்.
இப்படி நாரதர் சென்று விட்ட பொழுது மகிடாசுர மன்னனுக்கு மனசுக்குள்ள ஒரே சலசலப்பு.
சரி, ஆமாப்பா,
இப்பந்தான் தவம் செஞ்சுட்டு வந்து நாட்டை அரசாட்சி செய்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
இன்னும் ஒரு வரம் வாங்கிட்டோம்னா நம்ம இருக்கக்கூடிய இடமே வேற தானே.
ஆமையா, ஆகட்டும் என்று சொல்லி என்னப்பா சொல்லுகின்றார்கள்?
அப்படி என்று சொல்லி மந்திரி பார்த்து என்ன சொல்கிறார் பாருங்கள். வராய் மந்திரியே மந்திரியே
ஐயா மந்திரியே,
வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய்.
பராப மந்திரியே மந்திரியே,
ஏ மந்திரியே
வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய்.
நாராயணரிடமதிலே நல்ல வரம் வாங்கி வாரே என்று சொல்லி மகிடனவள் மகிடனவள்
ஐயா மகுடனவள்
அவள் வேகினானே கால்நடையாய் கால்நடையாய். இப்படியாக மகிடாசுர மன்னன் ஆனவன் மந்திரியை பார்த்து சொல்லுகிறான்.
என்ன சொல்கின்றார்?
ஆமையா, என்னப்பா என்ன?
ஏ மந்திரி, இத பாரு, நாராயணரிடத்திலே சென்று நான் ஒரு வரம் வாங்கி வருகிறேன்.
சரி,
நான் வரம் வாங்கி வருமளவோ கொஞ்ச நேரம் இந்த நாட்டை நல்லபடியாக பார்த்துக்கொள்.
ஆமா.
ஆமாப்பா,
நான் மட்டும் அந்த வரம் வாங்கிட்டேன்னு வையேன், உனக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது, பார்த்துக்கோ.
எங்கப்பா?
இத மாதிரி சீக்கிரத்திலே சென்று வருகிறேன்.
என்ன ஆகட்டும் என்று சொல்லி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி இடத்திலே வரவாங்க வேண்டும் என்று சொல்லி மகுடனானவன் நேர் ஐந்தாம் கடலாகிய திருப்பாற்கடலில் ஓரமாகவே வருகின்றார்களா?
சொல்லி. ஆமா.
அழகாகவே கால்நடையாய் நடந்த மகிடாசுரனானவன் இங்கே வருகிறான் பாருங்கள்.
சரி, எங்கப்பா?
திருப்பாற்கடல் ஓரத்திலே வாரானே மகிடாசுரன்.
கடலோரத்திலே வாரானே மகிடாசுரன். பாற்கடலில் வந்து நின்று, பாற்கடலில் வந்து நின்று பெருமாளை அழைத்திடுவார்.
திருப்பாற்கடல் ஓரத்திலே வாரானே மகுடனவன். திருப்பாற்கடல் ஓரத்திலே வாரானே மகுடனவன். கடற்கரையில் வந்து நின்று, கடற்கரையில் வந்து நின்று அழைக்கிறானே மாயவனை.
கண்ணா கண்ணா என்று சொல்லி கருத்துடனே அழைத்திடுவார். கண்ணா கண்ணா என்று சொல்லி கருத்துடனே அழைத்திடுவார். நாராயணா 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 நாராயணா.